பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தவெக சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் தவெக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். அதன்படி பல்லாவரம் கோவலன் தெருவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் ஆத்மா இரத்த மையம் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் கழக துணை செயலாளர் கே.வி. சுனிதா ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் வி. குமார் கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்து இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் தவெக தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் நடைபெற உள்ளதாக மாவட்ட செயலாளர் மின்னல் வி. குமார் தெரிவித்துள்ளார்.